பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் 9994779955.
vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் 1ஆம் தேதி 3வது மாதம் 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் 17ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு பற்றி கொஞ்சம் சிறிது பேசி தீர்த்து கொள்வதும் அவர்கள் மீது அதிக அக்கறை கொள்வதும் நன்மை தரும். விரயங்கள் அதிகமாக இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அதீத கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். லாபத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது மிகப்பெரிய ஏற்றமும் நம்பிக்கையும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கென்று கைகூடுவது ஆச்சரியமும் சந்தோஷமும் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது சுப செய்திகளாக கருதப்படும். மாற்றுத் தொழில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தரவாதமும் அனுகூலமும் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்தில் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனை படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக உள்ளர்த்தத்துடன் மனமிட்டு பேசி தீர்த்து கொள்வது சிலருடன் நன்மையை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். இழுபறியான அமைப்பு படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் ரீதியான அனுகூலமும் ஏற்றமும் மிகப்பெரிய நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்ய குறைகள் இல்லாமல் பார்த்து கொள்வதும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் தேவையில்லாத பஞ்சாயத்தெல்லாம் பெரிய அளவு பாதிப்போ பெரிய அளவு சங்கடத்தையோ ஏற்படுத்தி தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அதி அற்புதம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ஏற்றம் நிச்சயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி இல்லாமல் இருந்தால் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அனுகூலம் கண்டிப்பாக கூடக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக நல்ல விஷயங்கள் கை கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் ஏற்றமும் அனுகூலமும் சந்தோஷமும் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அனுகூலம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். அசையாமசையா பொருள் சேர்க்கை, வாகன அமைப்பு அனுகூலங்களை ஏற்படுத்தும். நீண்ட நாட்கள் திட்டமிட்டும் செல்ல முடியாத பயணங்கள் டக்கென்று ஏற்படுவது ஆச்சரியம். மேலதிகாரிகள் விஷயத்தில் டக்கென்று அனுகூலமும் பெரிய அளவு சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருப்பதும், குறிப்பாக குடும்பத்தில் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்றெல்லாம் பேசிவிட்டு பிறகு மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலமும் உத்தியோக ரீதியாக ஏற்றமும் நம்பிக்கைக்குரிய அமைப்பை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக வாகனங்களில் சிறிது கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அனுகூலம். கொடுக்கல் வாங்கல் பகை விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும் பேசி தீர்த்து கொள்வது நன்மையான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி நம்பிக்கையை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.